எல்லோருக்கும் வணக்கம். இறைவனை வணங்கி நாம் இப்போ பார்க்க போவதும் கேட்க போவதும் ஒரு கதை. ஒரு ஊரில் ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்க. அவங்களோட குழந்தைங்களெல்லாம் நல்லா பெருசாகி படித்து முடித்து கல்யாணம் ஆகி குழந்தை பெற்றுக்கிட்டு அவங்களோட குடும்பம் குழந்தைங்கன்னு பொறுப்பாக கவனிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போது உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அப்படியே கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு பேசி எல்லோரும் கிளம்புறாங்க. அதோட தாத்தா பாட்டியும் ஊர் போகிறதுக்காக கிளம்பிட்டாங்க. கிளம்பி போய் ரயில் ஸ்டேஷனில் போய் ரயிலை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் போகிறாங்க. ஸ்டேஷனில் போய் ரயிலில் ஏறியும் உட்காந்துடுறாங்க. உட்காந்துருக்கிற பார்த்தா அவங்களோட சீட்டில் வேறு யாரோ உட்காந்துருக்காங்க. அப்போது இது எங்களோட சீட்டுங்க, எங்களுக்கு இடத்த கொடுங்க அப்படின்னு சொல்லி தாத்தா பாட்டி கேட்குறாங்க. அப்போ அவங்க கேட்டுட்டு இருக்கும்போது இன்னும் 2 பேர் வந்து இது அவங்களும் தாத்தா பாட்டி உட்கார்ற சீட்டுக்கு பக்கத்தில் சீட்டில் இருந்தவங்கள இது எங்களோட சீட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எங்களுக்கும் இடம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. உடனே அவங்க எல்லோரும் எழுந்திரிச்சு போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு குப்பையும் கூளமும் பொட்டி என்னமோ குப்பையும் டப்பாவுமா கிடக்குது. உடனே மட மடன்னு அந்த பாட்டியும் அந்த இன்னொரு பயணி இருக்காங்கள்ல அந்த பெண்மணியுமா சேர்ந்து எல்லாத்தையும் அந்த இடத்த க்ளீன் பண்ணி எல்லாம் மட மடன்னு சுத்தம் பண்ணிவிட்டு உட்கார்றாங்க. அதுலேயே 10 நிமிஷம் ஆயுசு போயிடுது. அப்பாடான்னு சாசுவாசமாக உட்காரும்போது அந்த ட்ரெயின் வந்து அந்த ஸ்டேஷன்லேருந்து கிளம்புறனால முன்னாலேயே வந்து அங்கே நிற்கிது. அதனால் எல்லோரும் மெதுவாக ஏறி உட்காந்து இன்னும் 10 நிமிஷம் இருக்குது ட்ரெயின் புறப்பட அப்படின்னு சொல்லும்போது உடனே பாட்டி சொல்கிறாங்க, சரி நான் போய் கொஞ்சம் தண்ணியும் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அந்த தாத்தா என்ன பண்ணுறாரு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாரு. இந்த பக்கத்தில் இருந்த பெண்மணிக்கிட்டையும் அந்த மனிதர்கிட்டையும் சொல்லிவிட்டு இதை உங்களோட பெட்டியெல்லாம் பார்த்துக்கங்கன்னு சொல்லி வச்சுட்டு இவங்க கீழே இறங்கி போகிறாங்க. போயிட்டு அவங்க போய் எல்லாம் வாங்கிட்டு வரதுக்குள்ளார ட்ரெயின் ஏதோ புறப்படுற சத்தம் கேட்குது. பாட்டி வேக வேகமாக ஓடி வராங்க. ஓடி வந்து ஐயோ ட்ரெயின் கிளம்பிருச்சே அப்படின்னு சொல்லி பயந்துட்டு ஓடி வந்து நிற்கும்போது அப்போ பக்கத்தில் இருக்க பேசஞ்சர் ஒருத்தர் சொல்கிறாரு, இது நீங்கள் போகிற ட்ரெயினில் அது வேறு ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்னு சொல்லி, நீங்கள் போகிற ட்ரெயின் இன்னும் மெதுவாக தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வேகமாக போய் தன்னோட ட்ரெயினில் ஏறலான்னு போகும்போது குறுக்க திடீர்னு ஒரு சின்ன இன்னொரு வண்டி வந்துடுது. என்னடா இது திடீர்னு இன்னொரு வண்டி வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஜனங்கள்லாம் தள்ளி போய் ஒதுங்கி நிற்கும்போது அப்போ என்ன ஆகுது, வேகமாக ஓடி போய் இவங்க ட்ரெயினை பார்த்தா அங்கேருந்து ட்ரெயினுக்கு பக்கத்தில் இருந்து அந்த பிளாட்ஃபார்மில் நின்றுக்கிட்டு அந்த இவங்களோட வந்த ஒரு பெண்மணியும் அந்த மனிதர் இன்னொரு தாத்தா எல்லாரும் அங்கே நின்றுக்கிட்டு இவங்களை கையாட்டி கூப்பிட்றாங்க பாட்டியை. பாட்டி என்னடா அது எல்லாரும் பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியாமல் ஓடி போய் என்னம்மா என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது, இல்லை நம்ம தாத்தா எங்கே இருந்தோ தாத்தாவும் இருக்கார் அப்படின்னு சொன்ன உடனே பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம போகிற ட்ரெயின் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சாமா, அதனால் அந்த ட்ரெயினை நிறுத்திட்டாங்க, நம்ம வேறு ஒரு ட்ரெயினில் தான் போகணும் இப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னடா அது அனௌன்ஸே பண்ணாமல் ஒவ்வொரு ட்ரெயினும் போகுது, நான் வரும்போது திடீர்னு குறுக்க ஒரு ட்ரெயின் வந்துருச்சு, எவ்வளோ பேர் பயந்துட்டாங்க தெரியுமா, என்ன இப்படி வந்துட்டுருக்கு ட்ரெயின் எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அது ஏதோ ட்ரெயினை ரிப்பேர் ஆகி போனனால இத்தனை குழப்பமாகி போச்சு, அதனால் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா நீங்கள் அந்த இடத்தெல்லாம் எவ்வளோ சுத்தம் பண்ணுனீங்க, இவ்வளோ க்ளீனாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்களே, க்ளீனாக பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுட்டு நம்ம இடம் இல்லாமல் இப்போ திரும்பி இங்கே வந்து நின்றுட்டோமே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதனால் என்ன அந்த இடத்த சுத்தம் பண்ணணும், நம்ம வந்துட்டோம் அவ்வளோதான், நம்ம ட்ரெயின் வந்தோடனே நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த பிளாட்ஃபார்மில் போயிட்டு இருக்க ஒரு பேசஞ்சர் என்ன பண்ணுறாரு, அந்த பெண்மணியை பார்த்து வணக்கம் கலெக்டர் அம்மா அப்படின்னு சொல்கிறார். என்னது வணக்கம் கலெக்டர் அம்மா, நீங்கள் கலெக்டரா அப்படின்னா, ஆமாம் நான் கலெக்டர் தான், அதனால என்ன ஏம்மா கலெக்டராக இருந்துட்டாமா இப்படி குப்பையெல்லாம் இது பண்ணுனா, என்னோடய பெட்டியெல்லாம் வேறு தூக்கிட்டு வந்திருக்கேம்மா, ஏம்மா இப்படி வேலை செஞ்சிட்ருக்குற அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த கலெக்டர் சொல்கிறாங்க, ஏம்மா நீங்களும் தான் PhD முடித்து முனைவர் பட்டம் வாங்கினவங்க, நீங்களும் வேலை செய்யலையா, அதனால என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறதுல தானே மனிதனோட அன்பு இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி மக்களோட பயணம் பண்ணும்போது தான் என்ன குறை நிறைகள் இருக்குங்கிறது கண்டுபிடிக்க முடியும். இப்போ ட்ரெயின் எவ்வளோ க்ளீனாக ஆகாமல் இப்படி கிடக்குது, ரெண்டாவது ஒரு ட்ரெயின் ரிப்பேர் ஆக போனதுனால ஜனங்கள் எப்படி தவிக்கிறாங்க, இதையெல்லாம் நான் புரிஞ்சிக்க முடியுதில்ல, அதனால் என்ன மக்களோட மக்களாக வந்தால் தான் சிரமம் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த கூட வந்த மனிதர் சொல்கிறாரு, அதனால் என்ன இப்போ தாத்தாவும் தான் பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்தார், அவரையும் அழைச்சிக்கிட்டு வந்தோம், அதனால் என்ன நீங்களும் தான் கூட இருந்தீங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது தானேம்மா நல்லது, அப்போ தானே நம்மளோட மனிதாபிமானம் என்னங்கிறது நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு மேலேருந்து ஒரு தேவதை சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே சொல்லுது, பரவாயில்ல மனித நேயம் இன்னும் உலகத்தில் இருந்துட்டு தான் இருக்குது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தேவதை சிரிச்சுக்கிட்டே போகுது இவங்களை பார்த்துட்டு. உடனே தாத்தா பாட்டி அவங்க எல்லாருமா அடுத்து அவங்களோட ட்ரெயின் வர்றதுக்காக வெயிட் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. எல்லாருக்கும் கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.